ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க எல்கேஜியில் சேர்த்துருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க எல்கேஜியில் படிக்க போகிறாங்களா? மேம், எங்களுக்கு குழந்தை எல்கேஜியும் முடிச்சிட்டான், யூகேஜி போயிட்டான், ஆனால் அவனுக்கு இன்னுமே வந்து ஆ ஆ எல்லாம் எழுத தெரியவே இல்லை மேம். நாங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலுமே அந்த குழந்தை எழுதவே மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா? ஏன்னா என்னுடைய பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க தமிழை எழுதுறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. அது அவங்க மேலே தப்பு கிடையாது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, குழந்தையோடைய கைகள் வந்து காதை தொட்டால் தான் முதல் வகுப்புலேயே கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ அந்த குழந்தை நல்லா வளர்ந்துருக்கும். அந்த க விரல்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரிப்னஸ் கிடைக்கும். அப்போ வந்து அந்த ஆ எழுத்தெல்லாம் எழுதுறதுக்கு மணலில் எழுத வைப்பாங்க, குச்சி வச்சு எழுத வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எழுத வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோட்டில் வந்து எழுத வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம சீக்கிரமாகவே ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துடுறோம். இது நவீன காலம், தப்பு சொல்லவே முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு குழந்தைங்க வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க, ரொம்ப அறிவுள்ளவர்களாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி தான் கல்வி முறையே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாறியிருக்கு. நிறைய வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு அ ஆ இ சொல்லி கொடுக்கறதுக்கே பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு டிகிரி இல்லாமல் மாண்டசரி அப்படின்ற கோர்ஸ் எல்லாம் வந்து படிச்சுட்டு வந்திருக்கோம். நானே வந்து இந்த டீச்சிங் ஃபீல்டுக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு டிகிரி முடிச்சிருக்கோமே, நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ஒரு கேஜிக்கு போய் எடுப்போம், எல்கேஜிக்கு போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு போகிறப்ப தான், மேம் ஒரு டிகிரிலாம் பத்தவே பத்தாது, நீங்கள் மாண்டசரி கோர்ஸ்லாம் வந்து படிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோர்ஸில் போய் சேர்றப்ப தான் எத்தனை வகையான குழந்தைங்க இருக்காங்க, அவங்க மனநிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படிலாம் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற நிறைய வழிகாட்டுதல்களை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு வருஷமாக நான் வந்து குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணுறப்ப அவங்களுக்கு எந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப கடினமாக இருக்குது, எப்போல்லாம் வந்து அவங்க ரொம்ப ஆர்வமாக வந்து ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க, எழுதுகிறாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து எழுதுகிறாங்க அப்படின்றதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்துட்டுருக்கேன். கண்கூடாக வந்து நான் பார்த்துட்ருக்கேன். சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தாலே அவ்வளோ சூப்பராக வந்து புரிஞ்சுக்குவாங்க. அந்த குழந்தைய நான் பாராட்டவும் கூடாது, பல முறை எழுதி போட்டாலுமே அந்த குழந்தை புரிஞ்சிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு சில குழந்தைங்கள நான் திட்டவும் கூடாது, கோவமும் படக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தை மேலே தப்பு கிடையாது, அந்த குழந்தைக்கு போதிய பயிற்சி இல்லைன்றது தான் நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அதனால அந்த குழந்தைய அந்த போக்கிலேயே விட்டுட்டு பொதுவாக மெதுவாக அந்த குழந்தைய கூப்பிட்டு, உனக்கு உன்னால் முடியும், உன்னால் வந்து நல்லா எழுத முடியும் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு நிறைய நாங்கள் வந்து சொல்லிக் கொடுப்போம். நாங்கள் ஸ்கூலில் சொல்கிறேன், நீங்கள் இந்த புக்கை வாங்கி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போ என்ன மேம் நீங்கள் ஸ்கூல்லலாம் சொல்லியே கொடுக்க மாட்டிங்களா? நாங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கள் குழந்தைங்கள ஸ்கூலில் வச்சுருக்கோம், அங்கே படிக்காதது ஏன் வந்து இங்கே படிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக நானும் ஒரு பேரண்ட் தான் நானுமே என்கிட்ட வந்து இந்த மாதிரி புக்கெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி தான் கேட்டிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் என்ன தான் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் வீட்டில் வந்து அவங்க பயிற்சி பண்ணி பார்க்கும்பொழுது தான் அதில் என்னெல்லாம் வந்து டிஃபிகல்ட் இருக்குது, நம்ம ஒரு விஷயத்தை தெரியாமல் திடீர்னு எழுத சொன்னால் அதை நம்மளுக்கு எழுத வருதா அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தமிழில் அதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத எழுத தான் வந்து நல்ல பயிற்சி வந்து ஏற்படும், ஒரு ப்ராக்டிஸும் வந்து அவங்களுக்கு இருக்கும். டெய்லி நம்ம புக்கு எடுக்கணும், டெய்லி நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை வந்து நீங்கள் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா ஸ்கூலில் படித்ததை வீட்டில் வந்து அவங்க ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்குவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அப்படியே ஓடுற தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதை அணை போட்டு தடுத்து அதை ஷார்ப் பண்ணி தேவையான நேரத்தில் அதை வந்து என்ன பண்ண முடியல, நமக்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு அவங்களுடைய ஆற்றல் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் இந்த சின்ன வயசுலேயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு டெய்லி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ஒரே நாள் ஒரு மணி நேரம் உட்காந்து படி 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 படின்னு அவங்கள சொல்லாமல் என்ன பண்ணணும், ஒரு தினைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். சின்ன குழந்தை அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஒரு சப்ஜெக்டை வந்து அதனால் என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். இன்னும் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கற்றல் திறன் வந்து ஏழு நிமிஷம் சேர்ந்தா போல் கோர்வையாக அவங்கள உட்கார முடிய வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுது. அந்த பக்கம் நம்ம போக வேண்டாம். ஆனால் பயிற்சியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களுக்கு மேற்கொள்ள வைக்கலாம். எடுத்த உடனே நான் பேரண்ட்டுக்கு என்ன சொல்லுவேன், ஆ எழுது ஆ எழுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன் கேட்டிங்கன்னா ஆளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய வந்து என்ன இருக்கும், வளைவு சுழிவுலாம் இருக்கும் இல்லையா? இப்போ பாருங்கள், நான் இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாவது பேஜில் தான் வந்து ஆ எழுதுறதுக்கான ப்ராக்டிஸே வந்து கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ஒரு வட்டம் போடணும், இப்படி வளையணும், அதுக்கப்புறம் ஒரு படுக்கை கோடு போடணும், ஒரு நேர்கோடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு முதல் முதல்ல பென்சிலை கொடுத்து நீங்கள் ஆ போடு ஆ போடுன்னு சொன்னீங்கன்னா தமிழை கண்டாலே அந்த குழந்தை வந்து பயப்பட தான் செய்யும். சரிங்களா? அந்த குழந்தை பயப்படாமல் ஆர்வமாக, அம்மா தமிழ் நான் படிக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த சிக்மா மெத்தட் புக்கு ஃபுல்லாகவே நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்போம், அதில் எந்த குறைபாடுமே இல்லை. நான் மட்டும்தான் நிறைய சொல்லிக் கொடுப்பேன், அந்த ஸ்கூல் டீச்சர் நல்லா சொல்லித் தர மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லா ஸ்கூல் டீச்சருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சப்ஜெக்டை தான் குழந்தைங்களுக்கு நல்லா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனாலுமே வீட்டில் போய் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் அவங்களுடைய வெற்றியே இருக்குது. இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு நான் தமிழை வந்து முதல் எழுத்தாக வந்து என்ன சொல்லிக் கொடுக்குறேன், டா தான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப நேர்கோடு படுக்கை போடு. குழந்தைய நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாமல் இப்படி எழுது அப்படி எழுதுன்னு சொல்லாமல் அந்த குழந்தை ரொம்ப இயல்பாக வந்து கிறுக்கிற மாதிரியே ஒரு எழுத்தை கற்றுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டா எழுத்து தான் கற்றுக்கும். நீங்கள் இதை சொல்லிக் கொடுக்கும் பொழுதே அது வந்து யோசிக்க ஆரம்பிக்கும். நம்ம இங்கிலீஷ் மேம் வந்து இதை எல்லுன்னு தானே சொல்லி கொடுத்தாங்க, அம்மா இது எள்ளு தானே அப்படின்னு கேட்கும். ஆமாண்டா செல்லம், இது எள்ளு தான், ஆனால் வந்து தமிழில் நம்ம டான்னு படிப்போம் அப்படின்னு நீங்கள் பொறுமையாக அந்த குழந்தைக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஆக ஒரு எழுத்தை நீங்கள் அறிமுகப்படுத்துனீங்கன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு இதுதான் டா அப்படின்னு அது மனசில் பதிய வைக்கணும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பிக்சரில் வந்து அதுக்கு என்ன பண்ணுறோம், டா எங்கெல்லாம் இருக்கோ கண்டுபிடிச்சி வட்டமிடுதல் பயிற்சி நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். என்ன பயிற்சி கொடுக்குறோம்? வட்டமிடுதல் பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சியை அவங்க முடிச்சுட்டு உடனே இதை எழுது, இதை எழுது, இதை எழுது அப்படின்லாம் சொல்லாமல் என்ன பண்ணணும், சூப்பர் சொல்ல சூப்பர், நீ அழகாக எழுதிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே Correction பண்ணியும் நீங்கள் அந்த குழந்தைக்கு என்கரேஜ் பண்ணலாம். இல்லை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த பிக்சருக்கு வந்து நான் என்ன சொல்லியிருப்பேன், கலரிங்கும் பண்ண சொல்லியிருப்பேன். இதை வட்டமிடுதல் மட்டும் இல்லாமல் கலரிங்கும் பண்ணணும். ஏன்னா அந்த வயசு குழந்தைக்கு கலர் பண்ணுறது வந்து எல்லா விதத்துலையுமே வந்து எப்படி இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் அடிக்கிறது வந்து ரொம்பவே வந்து கூர்மையான ஞாபகத்திறனை வளர்க்கும், பொறுமையை வந்து வளர்க்கும். வெளியெல்லாம் வரக்கூடாது, இதுக்குள்ளவே வந்து கலர் அடிக்கணும் அப்படின்ற பெரிய பண்பு வந்து வரும். பொறுமை மிக மிக அவசியமாக அந்த குழந்தைக்கு வரும் கலரிங் பயிற்சியில். அப்போ நிதானமாக அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. இது முடித்த உடனே இன்னைக்கான பயிற்சி முடிஞ்சது, எடுத்து வச்சுருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரெயின்போ ட்ரேசிங். ஒவ்வொரு கலராக எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், இது மேலேயே குழந்தைய எழுத சொல்லணும். டா டா அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொல்லணும். நான் இதை பற்றின ப்ரீஃப் வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ப்ளே பண்ணி பார்க்கலாம், எப்படி வந்து அந்த குழந்தை வந்து எழுதுது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை வச்சு நான் எழுத வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ முதல் நாள் பயிற்சியாக நம்ம வட்டமிடுதல் பயிற்சி கொடுக்குறோம். அடுத்ததாக வந்து ரெயின்போ ட்ரேசிங் கொடுக்குறோம். அப்போ முதல் நாள் இது, இரண்டாவது நாள் இது. அடுத்தது பாருங்கள், மூன்றாவது நாள் அதே டா தான். அந்த டா எழுத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வண்ணம் இடணும். டா எழுத்துக்குள்ளே என்ன பண்ணணும், வண்ணம் இடணும். வண்ணம் இடும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த டா வடிவம் வந்து நல்லா மனசில் பதிய ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே வெளியெல்லாம் வராமல் இதுக்குள்ளவே வந்து கலர் அடிக்கும் பழக்கத்தை வந்து அந்த குழந்தை வளர்த்துக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த டாக்கு ஏற்ற படத்தை வந்து மேட்ச் பண்ணும். இப்போ அந்த குழந்தைக்கு பொதுவாக இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும், வார்த்தையாக வந்து சொல்ல வரும். பட்டம், பட்டாம்பூச்சி, மரம், குடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் டா வருதுன்னு பார்த்து அதை இணைக்க சொல்லணும். அப்போ டாவுடைய படங்களை வந்து அது நல்லா தெரிஞ்சுக்கும். இது ஒரு நாள் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரேசிங்.
ட்ரேசிங் மூலயமா எழுத சொல்லியிருக்கேன். இதை எப்படி எழுதணும்னு கேட்டிங்கன்னா கலர் பென்சிலை வச்சு எழுதணும். இந்த பகுதியை எதை வச்சு எழுதணும்? கலர் பென்சிலை வச்சு எழுதணும். கலர் பென்சிலை வச்சு எழுதும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா குழந்தை ரொம்ப ஆர்வமாக வந்து எழுதும். நல்லா படிக்கிற குழந்தை, நல்லா எழுதுகிற ஆர்வமுடைய குழந்தை ஒரே நாளில் முடிச்சிடும். மேம் என் குழந்தை வந்து கொஞ்ச நேரம் கூட உட்காரவே மாட்டான் மேம், அவனை ஒரு லைன் எழுத வைக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டம் மேம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வருத்தமே படாதீங்க. இந்த ஒரு லைனை மட்டும் அந்த குழந்தைய வந்து எழுத வைங்க போதும். ஓகேவா? நீங்கள் வந்து அவசரப்படாதீங்க. குழந்தை பொதுவாக ஒரு வருஷத்துக்கு இந்த புக்கை வச்சுக்கிட்டு அந்த குழந்தை படித்தா போதும். ரெகுலாரிட்டி, செல்லக்குட்டி நீ இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதை எழுது, நாளைக்கு இதை எழுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்கரேஜ் பண்ணுறதால மட்டும்தான் அந்த குழந்தை வந்து என்ன பண்ணும், நல்லா படிக்கக்கூடிய திறனுள்ள குழந்தையா வந்து வளரும். நீங்கள் வந்து இதை கூட எழுத தெரியாதா, ஏன் என் உயிரை வாங்குற, அந்த குழந்தைலாம் பாரு எவ்வளோ சூப்பராக எழுது, மற்ற குழந்தைங்கள கம்பேரே பண்ணாதீங்க. இல்லை என் குழந்தை ஒரு லைன் கூட எழுத மாட்டேங்குது மேம், ஒரே ஒரு லெட்டர் தான் எழுதுனா கூட ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தைய தட்டி கொடுத்து செல்லக்குட்டி ஓகே நீ வந்து ஒரு லைன் எழுதுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்கள் என்கரேஜ் பண்ண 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 தான் அந்த குழந்தை வந்து சூப்பராக படிக்கும். இந்த புக்கை நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சொல்கிற மாதிரி அந்த குழந்தைங்கள படிக்க வச்சிட்டிங்கனாலே அந்த குழந்தைக்கு ப்ராக்டிஸ் வந்து ரெகுலராக வந்து வந்துடும். அப்போ நீங்களே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். அது எழுதி முடித்தோடனே எல்லோரும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் காமிங்க, ஏன் இங்கே பாரு என் குழந்தை எவ்வளோ சூப்பராக எழுதியிருக்கு பாரு, இந்த வயசில் எவ்வளோ அறிவாக எழுதியிருக்கு பாருங்க, என் கண்ணே பற்றும் போடு அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிச்சு காமிச்சு எல்லாருக்கிட்டையும் சந்தோஷப்படுங்க. எல்லாரையும் பாராட்ட சொல்லுங்கள். அப்போ வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்ன பண்ணும், அழகாக ஆட்டோமேட்டிக்காக அதுவாக எடுத்து படிக்க ஆரம்பிக்கும். அந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொறுமையாக குழந்தைக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அடுத்தது பாருங்கள், இது நம்ம கலரில் பண்ணியாச்சு. அடுத்து பென்சில் எடுத்து இது பட்டம் இல்லையா, டா வருது. அப்போ டா எழுத்த பென்சிலை வச்சு இதை எழுத வைங்க. ஓகே, உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு? இதை ஃபுல்லாக நம்ம கலரில் பண்ணோம். இது ஃபுல்லாக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பென்சிலில் வந்து எழுத வைக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி தான், ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் பண்ணிவிட்டு இன்னொரு நாளைக்கு இன்னொரு பக்கம் எழுதினாலுமே பரவாயில்ல, இல்லை குழந்தை ஆர்வமாக இது முழுசாக ஒரு நாளில் பண்ணி வச்சாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி நீங்கள் ட்ரைன் கொடுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டாவை வந்து நான் முடிக்கலை. அடுத்து ஒரு பயிற்சியாக வந்து என்ன பண்ணுறேன், டாக்கு வந்து வந்து வழி கண்டுபிடிக்கிற மூலியமாக ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கேன். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும், பென்சில் எடுத்து டா டா எங்கே இருக்கோ பென்சில்லையே போட்டு வழி கண்டுபிடிக்கும். இந்த பசுவுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்கள், கலர் பண்ணுங்கள். கலர் பென்சில் எடுத்து இந்த கோடு மேலேயே வந்து குழந்தைய கோடு போ போட வைங்க. நீங்கள் அது பக்கத்தில் உட்காந்து அதுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அப்போ ஒரு எழுத்து ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அந்த சின்ன குழந்தைக்கு வந்து என்னவாக இருக்கும், மனசில் நல்லா பதியும். இப்போ புரிஞ்சுதுங்களா நான் ஏன் இந்த மெத்தடை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு? இப்போ டா எழுத்து முடிஞ்சது ஒன்றே பா எழுத்து நான் வந்து ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி நம்ம தமிழ் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களையும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆக மொத்தம் முப்பது எழுத்துக்களுக்கு நூற்றி முப்பது பேஜ் வந்து நான் கொடுத்துருக்கேன். எத்தனை பேஜ் கொடுத்துருக்கேன்? சாரி, நூற்றி இருபது பேஜ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நூற்றி இருபது பேஜையும் அவங்க முடிச்சிட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தமிழை வந்து புரிஞ்சிக்கிற நிலையை அடைஞ்சிருவாங்க. தமிழ் மேலே ஒரு ஆர்வமும் வந்து அவங்களுக்கு இருக்கும். இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாச்சும் விவரம் தேவைன்னா என்னை வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா ஆலோசனைகளையும் கொடுக்குறேன். Thank you.